கூட்டிகிட்டு போய் எங்கள் முதலாளிகிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த பையன் சோழவந்தான் தான், நல்லா பேசுவான், நல்லா நடிப்பான், டிகேஸ்லேருந்து எப்படியோ கொண்டாந்துட்டோன்னு. ஏ நல்லா இருக்கான் அந்த பையன், தம்பி நல்லா வசனம் பேசுவியா அப்படின்னு. பேசுவேங்க ஐயா, ஏதாவது ஒன்று பேச பார்த்தேன். அந்த கிருஷ்ணலீலா நாடகத்தில், அபிமன்யு சுந்தரி நாடகத்தில் நான் தாங்க கிருஷ்ணன் நான் நடித்தேன். அந்த டைலாக் சொல்லட்டுமா அப்படின்னு பேசியிருந்தாங்க. கடை கடன்னு பேசிவிட்டேன். இப்போல்லாம் மனோகர வசனங்களை பேசித்தானே நாடகத்தில் சே சினிமாவில் சேர்றாங்க. அப்போ அப்படி இல்லை, அந்த பழைய காலத்து வசனங்களை சொல்கிற விதத்துலேயே அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. புராண நாடகங்களை சரித்திர நாடகம் இழுத்து இழுத்து பேசுவாங்க. ஆனால் நான் என்னமோ தெரியல, அந்த காலத்தில் இழுத்து இழுத்து பேசாமல் நடைமுறையில் பேசினேன். அது அவங்களுக்கு ரொம்ப புரிஞ்சு போச்சு. சபாஷ் ராய், இந்த பையன் நல்லா பண்ணுறான், ஒன்று செய்யலாம், இவனுக்கு ராமாயணத்தில் ராமர் வேஷம் கொடுங்கப்பா அப்படின்னு போய் பத்தாவது நாளில் கதாநாயகனாக ராமராக நடித்தேன், பாலராமரா. அது என் வாழ்க்கையில் கிடைக்கப்பட்ட பாக்கியம். அது பிற்காலத்தில் அதே ராமர் வேடம் என் ஆசான் எடுத்த ஏபி நாகராஜன் எடுத்த சம்பூர்ண ராமாயணத்தில் பால ராமராவும் நடிச்சிட்டேன். அது பெரிய பாக்கியம் அல்லவா? எந்த நாடகமில்லை என்ன வேஷம் போட்டு வந்தேன்னா அதே படத்துலையும் கிடைக்கும்போது அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக கருதுறேன். உடனே எங்கள் முதலாளி சொல்லிட்டார், டேய் இந்த பையனுடைய ஊருக்கே கேம்பை தூக்குங்க, இவன் பேரை போட்டால் நல்லா வசூலாகும் அப்படின்னு. அப்படியே சோழவந்தானுக்கு கேம்ப்பு மாறி உங்கள் ஊர் எஸ் ஆர் தசரதன் நடிக்கும் சம்பூர்ண ராமாயணம் அப்படின்னு போஸ்ட் அடிக்கிறாங்க. எனக்கு நான் ஆச்சரியமாக போச்சு. அப்படியே அன்றைக்கு அந்த நாடக வாழ்க்கையில் துவங்கி பல ஊர்களெல்லாம் நாடகம் நடத்தி, அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன், எங்கள் கம்பெனி சேலத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கு, புளியம்பட்டி கம்பெனி. அப்போ சேலம் மாடர்ன் தியேட்டருடைய என்னுடைய இன்றைய ஆசான் ஒரு உதவி கேமராமேனாக பணியாற்றிக்கிட்டு இருக்கார். அவ்வளோ பெரிய நடிகர். சாயந்தரம்னா அப்போல்லாம் டிவி கிடையாது இல்லையா, எல்லாரும் ஆனால் டிஆர் மகாலிங்கன்னு, பத்மினி அம்மா, அவங்க இவங்க, எம்ஏ வேணன்னு, ஏபிஎன், தஞ்சை ராமாதிலாம் நாடகம் பார்க்க வருவாங்க. வந்து பார்த்துட்டு, ஏய் சார் தான் நீ டிகேஸில் இருந்தில்ல? ஆமாண்ணே. தெரியலையா? ஏன் அப்போ சின்ன பையனாக இருந்துட்டா பரவாயில்ல, உங்கள் கம்பெனி அது? ஆமாங்க, எங்கள் புளியம்பட்டி கம்பெனி தான். அற்புதம் அற்புதம் அப்படின்னு தினம் நாடகம் பார்க்க வந்துடுவாங்க. அப்படி வந்து பழக்கப்பட்டவங்க தான் ஒரு டெக்னீஷியனாக இருந்த அருட்செல்வர் ஏபி நாகராஜனை அவருடைய அறிவாற்றலும் அவருடைய நாடக டெக்னிக்கும் அவர் விமர்சனம் சொல்லும்போதே புதுசாக சொல்லித் தருவார். ஆஹா, இப்பேற்பட்டவர் நமக்கு கம்பெனிக்கு டைரக்டராக இருந்தால் எவ்வளோ பெரிய பாக்கியமாக இருக்கும்னு சொல்லி எங்கள் முதலாளிகிட்ட நான் சொல்கிறேன், ஐயா ஏபி நாகராஜன் சார் நம்ம கம்பெனிக்கு டைரக்டராக கூப்பிடுங்களேன், நாடகம் தயாரிப்பாளர். ஆ கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு கேட்டார். இப்போ நானும் தான் பக்கத்தில் இருந்தேன்.
ஐயையோ, திருப்பி நாடகத்துக்காக என்னை இழுக்கிறீங்க, வேணாப்பா, நானே வெறுத்து போய் ஃபயர் சர்வீஸ்லேருந்து திருப்பி அங்கேருந்து இப்போ உதவி கேமராமேனாக ஜே ஜே விஜயங்கிட்ட மாடர்ன் தேட்டரில் இருக்கேன், என்னை விட்டுருப்பா, என்னை மன்னிச்சிருந்தேன். கல் கரைப்பாறு கரைத்தால் கல்லும் கரைங்கிற மாதிரி தினம் அவரை பேசி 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 கொஞ்சம் மனசை இழக்க வைக்கிற நேரத்தில் தந்தை ராமதாஸ் சொன்னார், ஏப்பா நாகராஜா அவன் தான் சொல்கிறான்ல, கொஞ்ச நாளைக்கு கம்பெனியில் தான் இருந்துட்டு வாயேன் அப்படின்னு வந்து சேர்த்தார். அன்றைக்கு அந்த நாடக கம்பெனிக்கு என் ஆசான் அருள் செல்வர் நா நாகராஜன் அவர்களை இணைக்காவிட்டால் ஒரு அருட்செல்வர் கிடைத்திருக்க மாட்டார், ஒரு திருவிளையாடல் வந்திருக்காது, ஒரு தில்லானா மோகாம்பாள் கிடைத்திருக்காது, மிகப்பெரிய கேமராமேனாக இருந்திருப்பார். இந்த ஜென்மத்தில் நான் செஞ்ச பெரிய பாக்கியம் அந்த மாபெரும் கலைஞனை மீண்டும் கலை உலகத்திற்கு இழுத்த பெரிய இந்த அடியனுக்கு கிடைத்த பாக்கியமாக கருதுகிறேன். அந்த கம்பெனி சேலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கும்போது பழைய நாடகங்கள் எல்லாத்தையும் உடனே வந்து நிறுத்தினார். ஐயோ, என்ன நாடகம் நடத்தலைன்னா எப்படி வாழ முடியும்னு கம்பெனி முதலாளி கேட்குறார். இல்லை, ஒரு மாதம் லீவ் விடுங்க, புது நாடகம் தயார் பண்ணி போடணும் அப்படின்னு போட்டு அது வரலும் கம்பெனி வேண்டாம், வேறு புது சீன் கோட்டா ஃபாரம் அதெல்லாம் ரெடி பண்ணி புது நாடகம் நடத்தலான்னு அப்போவே எங்கள் முதலாளிகிட்ட சொல்ல, அதுக்கு பணம் நான் எங்கே போவேன் ஐயா, ஒரு மாதத்துக்கு நாடகம் நடத்தலைன்னா கம்பெனியில் வருமானம் வேணும்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஏபிஎன் அங்கே இங்கே கடன் வாங்கி அந்த கம்பெனியை தூக்கிவிட்டு தஞ்சை ராமையாதாசுக்கிட்ட சொல்லி, அண்ணா ஒரு புது கதை ஒன்று எழுதுங்க, பழைய நாடகம்லாம் தூக்கி விட்டு போட்டுடலாம் அப்படின்னு. அப்படியா நாகராஜ், சரி இந்த வாரத்தில் எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்படி போனவர் ரெண்டே நாளில் சத்தியவான் சாவித்திரிங்கிற ஒரு அருமையான புராண நாடகத்தை விதியின் வெற்றி அப்படின்னு பேர் போட்டு ஒரு நாடகம் முற்றுப்புள்ளியோடு கொண்டாந்து கொடுக்குறார் ரெண்டாவது நாளில் தஞ்சை ராமையாதாசன். அப்போ ஏபிஎன் பார்த்துட்டு படித்து பார்த்துட்டு, ஆ அற்புதமாக இருக்குண்ணே, இதே போட்டுடலாம் அப்படின்னு பாடம் பிரித்து கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் பாடம் பிரிக்கிறாங்க. இன்டர்வெல் வரலாம் கதாநாயகனுக்கு ரொம்ப ஸ்கோப்பு ஜாஸ்தி, நிறைய பாடணும், நிறைய வீரம்லாம் பேசணும். இன்டர்வெலுக்கு மேலே சாவித்திரிக்கு தானே ஸ்கோப்பு ஜாஸ்தி. சரி, இவனை ஹீரோவை போட்டுட்டு தசரதனை சத்தியவானை போடலாம், சாவித்திரி வேறு யாராக போடலான்னு. அப்போ எல்லாரும் சொல்லும்போது, இல்லைங்க, அந்த சாவித்திரி தான் சத்தியவானை விட மிகப்பெரிய வசனங்கள் அடங்கியிருக்கு, ரொம்ப நல்லா பேசணும் நாகராஜ் அப்படின்னு தஞ்சை ராமதாஸ் சொல்லி, அப்போ இவனே போட்டுருவான், ஏ நீ ரெண்டும் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாரு. ஓ எஸ் அப்படி. அப்படி அந்த கால நாடக சரித்திரத்திலேயே இன்றைக்கி ஹீரோவாக நடிக்கிறவர் நாளைக்கு ஹீரோயினாக நடிப்பார், நாளைக்கு மந்திரியாக நடிக்கிறவர் அடுத்த நாள் சேவகனாக நடிப்பார். இப்படித்தான் வருவாங்களே. ஒரே நாடகத்தில் இடைவேளை வரை கதாநாயகனாகவும் இடைவேளைக்கு பின் கதாநாயகியாகவும் நடித்த பாக்கியம் அடியன் ஒருவனுக்கு தான் கிடைத்தது. அதை சொல்லித்தான் எனக்கு கலைமாமணி விருதே கொடுத்தாங்க. ஏன்னா அதுக்கு பாடி லாங்குவேஜ் வேறு, அதுக்கு வசன உச்சரிப்புகள் வேறு, பாவங்கள் வேறு. ஒரு ஆண் பெண்ணாக அடக்கி நடிக்கணும்னா எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? அது என்னமோ இயற்கையிலே பகவான் கொடுத்தது போல் இருக்கு. அப்படி அந்த நாடகத்தில் நான் சத்தியவானாகவும் சாவித்திரியாகவும் நடித்தது. அந்த காலத்து புராண வசனங்கள்லாம் பார்த்திங்கன்னா இழுத்து இழுத்து பேசுவாங்க, ஒரு மாதிரி இழுத்து இழுத்து பேசுவாங்க, எழுதுகிற எழுத்துக்களும் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ராமையாதாஸ் பிற்காலத்தில் சினிமா உலகத்தில் ஜாலியிலோ ஜிம்கானா தகடுதானான்னு பாட்டு போட்டவர் என்ன மாதிரி வசனம் எழுதியிருக்காரு பாருங்கள். ஏபி நாகராஜனும் அவரும் சேர்ந்து. சத்தியவான் ஒரு காலத்தில் நொடிச்சு போய் அவங்க அப்பா அம்மா காட்டில் கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சு சாவித்திரியோட காட்டில் விறகு வெட்டி பிழைக்கிறார். அப்படி விறகு வெட்டி பிழைக்கிற நேரத்தில் ஒரு நாள் மனைவியோடு அவர் போய்கிட்டு இருக்கும்போது அன்றைக்கு அவனுக்கு ஆயுள் காலம் முடியுது. யமன் வந்து அவனுடைய உயிரை பிடிக்கணும். ஏபி நாகராஜனுடைய டைரக்ஷன் பாருங்கள். இன்டர்வெல் வரலும் ஹீரோவாக பண்ணிவிட்டு இன்டர்வெலுக்கு மேலே அப்படி விட்ட உடனே அஞ்சு நிமிஷத்தில் கொண்டையெல்லாம் அவுத்துட்டு ஆ போட்டு மீசை எழுதி பெண் வேடம் போட்டு தரித்து ஒரு டம்மி சத்தியவானை இப்படி ப்ரொஃபைலில் கூட்டிகிட்டு போயிடுவேன். சாவித்திரியாக வருவேன். வந்து விறகு வெட்டிக்கிட்டு இருக்கும்போது யமன் கையை காமிச்சு அப்படியும் பாரு, இவர் கையிலேருந்து அப்படியே ஒரு ஒளி போய் ஒரு ஃபார்ட்டி வாட்ஸ் பல்பில் ட்ரிக் பண்ணுவார் ஏபி நாகராஜன். அது பாக்கியெல்லாம் லைட் ஆஃப் பண்ணுவார், அந்த பல்பு மட்டும் அப்படியே ட்ராவல் ஆகி போய் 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 சத்தியவானுடைய நெஞ்சில் இப்படி விழுகும். திருப்பி அப்படியே அந்த பல்பு யமன் கையில் வந்து மாறிடும். சின்ன அந்த காலத்தில் பாருங்கள், ஒரு ஜீரோ வாட்ஸ் பல்பில் இவ்வளோ விளையாடுவார் ஏபிஎன். அது பின்னாடி அவருக்கு எவ்வளோ உதவிச்சிருப்பாருங்க அவருடைய டெக்னிக். விட்டவொடனே ஐயோ இறந்து போயிட்டான்னு கத்துவா சாவித்திரி. டக்குன்னு இப்படி திரும்பி பார்த்தா யமன் உயிரை எடுக்கிறது தெரியுது அவளுக்கு. சுவாமி அப்படின்னா யமனுக்கு ஆச்சரியம். ஏன்னா ஒரு காலத்தில் யமனுக்கு விட்ட சாபத்தில் ஒரே ஒரு பத்தினிக்கு மட்டும்தான் உன்னுடைய உருவம் தெரியும்னு சொல்லிட்டார். அது சாவித்திரி ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியும் யமனை நேரில் பார்த்தது. சாவித்திரி என்னை நேரில் பார்த்து விட்டாயா? ஆம் சுவாமி. அப்போ யோசனை பண்ணி பார்ப்பார், ஒரு மைண்ட் வாஷ். ஓ, பிற்காலத்தில் எனக்கு நாரதர் விட்ட சாபமா? சரி, என்ன சாவித்திரி, என் நாதன் உயிரை தாட்டி தாருங்களா? இது விதி முடிஞ்சிருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு தக்க நடக்கும். வேறு உன் கணவன் உயிரை தவிர வேறு ஏதாவது கேள் அப்படின்னு யமன் கேட்கும்போது பாப்பா சரி, காட்டில் கஷ்டப்பட்டு வாழ்கிற என் மாமனார் மாமியார் நாட்டையெல்லாம் விட்டுட்டு பிச்சை எடுக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடு. சரி தந்தேன் போ, அரண்மனை வாசம் தந்தேன் போ அப்படின்னு மறுபடி கொடுத்துட்றாரு. அதுக்கடுத்தது இழந்த சொத்தெல்லாம் திருப்பி வரணும்னு கேட்குறா, எல்லாம் கொடுத்துட்றாரு. ஒவ்வொரு தரமாக இப்படி போனால் பின்னாடியே போவா சாவித்திரி. காட்டை கலந்து வர்ற, காற்று அடிக்குது, புயல் வருது, மழை வருது, எல்லாத்தையும் கடந்து கடந்து வர சாவித்திரி இதுக்காக என்னை தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. சுவாமி, அடியாளுக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
கணவனை இறந்து விட்டார், உண்மைதான். இந்த புத்து நரகம் என்று சொல்லுகிறார்களே பூலோகத்தில், அது என்ன சுவாமி? என்ன இது என்ன அது? புத்து நரகம் என்றால் புத்திரன் புத்திரி என்று பெயர். புத்திரன் புத்திரி இல்லாவிட்டால் நரகம் தான் கிடைக்கும். அப்படியா? அப்படி என்றால் என் கணவன் இருந்த துக்கத்தை மறக்க எனக்கு ஒரு புத்திரன் கொடுத்தாலாவது நான் அவனை வைத்து பார்த்து மகிழ்ந்து கொள்வேன். என்ன புத்திரன் தானே வேண்டும், கொடுத்தேன் போ அப்படின்றவார். அவசரப்பட்டு ஏமன் கொடுத்துட்டு போயிடுவான். அடுத்த கட்டமாக அவர் ஏபிஎன் ஒரு நாற்பது ஃபேனை அடியில் போட்டு வச்சுருப்பார். ரெட்டு பேப்பர் எரியும், பார்த்தா அக்னி யாராக இருக்கும். அதை தாண்டி இவர் போவார். அது அதே இதில் சாவித்திரி வந்துடுவார். சாவித்திரி, என்னது அக்னியாற்றையும் கடந்து வந்து விட்டாயே? சுவாமி, கணவனின் பிரேமை கனலும் புனல் நீராகிவிட்டது. சாவித்திரி, கணவனின் பிரேமை கனலும் புனல் நீராகலாம், பாலைவனம் சோலைவனமாக மாறலாம். ஆனால் உடல் நீத்து போன உன் நாதன் உயிர் மீளப்போவது இன்றுமில்லை என்றுமே இல்லை. எனக்கு அவரை பற்றி ஒரு கவலையும் இல்லை சுவாமி. பின் எதற்காக என்னை தொடர்கிறாய்? அடியாளுக்கு ஒரு சந்தேகம் சுவாமி. என்ன கேள் சுவாமி. அறுக்கச் சுரப்பது என்ன? ஏமன் சொல்கிறான், பூம்பாலை. ஓ, இறைக்கச் சுரப்பது மணற்கேணி. அப்படியா? கொடுக்கச் சுரப்பது பெரும் செல்வம். சுவாமி, சுகிக்க சுரப்பது சிற்றின்பம். சிற்றின்பம் ஏற்படும் விதம் இரண்டரை களத்தில், வித்தில்லாமல் விருட்சமில்லை, விருட்சமில்லாமல் வித்தில்லை. அதே போல் ஆணும் பெண்ணும் இரண்டரை களத்தில். சுவாமி, அந்த இன்பத்தில் நின்று வரும் பலன் என்ன? இது என்ன கேள்வி? அம்மாவென்றழைக்கும் ஒரு அழகிய குழந்தை அது. ஏன் சுவாமி அதே குழந்தையை அப்பாவென்றும் அழைக்காதோ? சாவித்திரி, நீ கேட்பது விசித்திரமாக இருக்கிறது. ஆமாம், நீங்கள் கூட எனக்கு புருஷன் இல்லாமலேயே புத்திர வரம் கொடுத்தீர்களே, இதை விட விசித்திரமா அப்படின்னு மடக்கிடுவா. ஆஹா, யமன் தோற்றான். எப்போ எழுதியிருக்காரு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலில். அம்மாதிரி வசனங்களெல்லாம் பேசி வந்ததுனால தான் கலை உலகத்தில் இன்றைக்கும் குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கோம். ம். ரெண்டாவது, இப்படியெல்லாம் பல இடங்களில் நாடகங்கள்லாம் போயிட்டு இட்டு ஏபிஎன் ஒரு பக்கம் போயிட்டார், நாங்கள் ஒரு பக்கம் போயிட்டு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் சென்னை வந்துட்டேன். வந்து பாலையண்ணன் வீட்டில் தான் இருக்கேன்.